அவனே தானே சொன்னா கேளுங்க போட்ட தேர்தல் யாரு ஓட்டு போட்டான்னு கேளுங்க எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் எனக்கு போடுவாங்க இவன் அங்கேதான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவன் அதுதான் அவனை வச்சுட்டு தான் சொல்றேன் ஆனால் நீங்கள் சொல்ற குற்றச்சாட்டை அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இறையச்சம் கொண்டவன் உண்மையிலேயே நபிகள் வழியில் நடக்கிறவன் அதனால அதை செய்யவே மாட்டான் மற்றவங்க செய்கிறதுக்கு நாம் எப்படி பொறுப்பு இருக்கணும் அதை திரும்ப திரும்ப நான் அவங்களுக்கு சொல்றேன் இப்போ என் தம்பி படம் தயாரிச்சிருக்கா இதே இந்த காசை எப்படா சம்பாரிச்சான்னு கேட்டுக்கிட்டு நாங்கள் படம் நடிக்கவே தயாரி இயக்கவே முடியாது தயாரிப்பாளர் வாய்ப்பு கொடுக்குறாரு வேலை செய்கிறோம் அவ்வளோதான் ஒருவேளை அது பன்னீரில் மலர வாய்ப்பு இருக்கு தமிழர்கள் கண்ணீரில் மலர வாய்ப்பு கிடையாது அது கூட இலை கூட துளிர்க்கும் சொன்னாலும் சொல்லுவீங்க கொண்டு மாம்பழம் பழு